வெல்க தமிழ். அனைவருக்கும் வணக்கம். இலக்கியம், இலக்கணம், மொழி உள்ளிட்ட தமிழின் பல்துறை கருத்துக்களை பெற தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் வாரிதி வலையொலி தளத்தோடு. விருப்ப குறியிடுங்கள், பகிருங்கள், இணையுங்கள். Like, share and subscribe. Tamil இலக்கணத்தில் இலக்கண குறிப்பு பகுதியில் வரக்கூடிய வினைத்தொகை தொடர்பானது தான் இந்த காணொலி. வாங்க, அந்த வினைத்தொகை சொற்களை எப்படி எளிமையாக புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். காலம் கரந்த பெயரெச்சம் வினைத்தொகை அப்படின்னு தொல்காப்பியம் உள்ளிட்ட இலக்கண நூல்கள் பதிவு பண்ணியிருக்கு. கரந்த அப்படின்னா மறைந்த அப்படின்னு பொருள். அதாவது மூன்று காலமும் மறைந்து வரக்கூடிய பெயரெச்சம்தான் வினைத்தொகை. இதையே இன்னும் கொஞ்சம் விளக்கமாக சொன்னால் காலம் காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து வருவது வினைத்தொகை அப்படின்னு சொல்லலாம். இந்த இரண்டும் புரியலனாலும் பரவாயில்ல, ஏன்னா வினைத்தொகை சொல்ல எளிமையாக கண்டுபிடிக்கிறது எப்படி அப்படின்னு தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வினைத்தொகை சொல்ல எளிமையாக கண்டுபிடிக்கிறதுக்கு நான்கு வழிகள் இருக்குது. இரண்டு சொற்கள் சேர்ந்து ஒரே சொல்லாக வரும். முதல் சொல் வினை சொல்லாவும் ரெண்டாவது சொல் பெயர் சொல்லாகவும் இருக்கும். முதல் சொல் வினைச்சொல் அப்படின்னாலும் அந்த வினை சொல்லோட வேர் சொல் தான் வரும். அதை அடிச்சொல்னு சொல்லுவோம், இல்லைன்னா பகுதி அப்படின்னு சொல்லுவோம். முதல் சொல் கட்டளை சொல்லாக இருக்கும். அதாவது நமக்கு முன்னாடி இருக்கிறவங்களையோ அல்லது இருக்கிறதையோ பார்த்து இதை செய் அப்படின்னு கட்டளை இடுற மாதிரி, அதாவது உத்தரவு போடுற மாதிரி இருக்கும். படி, எழுது, தூங்கு, சாப்பிடு, ஓடு அப்படின்லாம் நமக்கு முன்னாடி இருக்கிறவங்கள பார்த்து சொல்கிறோமே அந்த மாதிரியான சொல்லாக இருக்கும். ரெண்டு சொல்லுக்கு நடுவில் இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அப்படின்னு அந்த மூன்று காலமும் மறைஞ்சிருக்கும். இப்படிலாம் வந்தால் அது வினைத்தொகை அப்படின்னு எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். எடுத்துக்காட்டை பார்க்கலாம். கொள்களிறு அப்படிங்கிற சொல்ல எடுத்துக்குவோம். கொல் கூட்டல் களிறு அப்படின்னு ரெண்டு சொல்லு சேர்ந்தது தான் அந்த கொள்களிறு. முதல் சொல்லாகிய கொல் அப்படிங்கிறது வினைச்சொல், அதாவது வினைவேர் அப்படின்னு சொல்லுவோம். களிறுங்கிறது பெயர் சொல். முதல் சொல் கொல் அப்படின்னு இருக்குது. நமக்கு முன்னாடி இருக்கிறவங்கள பார்த்து செய்ய சொல்கிற மாதிரி அந்த சொல் இருக்குது. கொல் அப்படிங்கிறது கட்டளை இடுற மாதிரி இருக்குது. இந்த கொள்களிறு அப்படிங்கிற சொல்ல இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அப்படிங்கிற மூன்று காலமும் எப்படி மறைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். கொன்ற களிறு அப்படிங்கிறது இறந்த காலம், கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடியோ அல்லது நேற்றோ இல்லை ஒரு ஆண்டுக்கு முன்னாடியோ நடந்து முடிஞ்சது, அதனால் இதை இறந்த காலம்னு சொல்கிறோம். கொன்ற களிறு அப்படிங்கிறது இறந்த காலம். கொள்கின்ற களிறு அப்படிங்கிறது இப்போ தான் நடந்துக்கிட்டு இருக்குது, அதனால் நிகழ்காலம். கொல்லும் களிறு அப்படிங்கிறது எதிர்காலம், நடந்து முடிஞ்சதும் இல்லை, இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிறதும் இல்லை, இன்னும் கொஞ்சம் நேரத்துக்கு பிறகோ அல்லது நாளைக்கோ அல்லது அடுத்த ஆண்டோ நடக்க போகிறது, அதனால தான் அதை எதிர்காலம் அப்படின்னு சொல்கிறோம். கொள்களிறு அப்படிங்கிற இந்த சொல்லில் கொன்ற களிறு அப்படின்னு இறந்த காலமும், கொள்கின்ற களிறு அப்படின்னு நிகழ்காலமும், கொல்லும் களிறு அப்படின்னு எதிர்காலமும் மறைஞ்சு வர்றதால இந்த சொல் வினைத்தொகை சொல் அப்படின்னு எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம்.
அடுத்ததாக ஊறுகாய் அப்படிங்கிற சொல்ல பார்க்கலாம். வினைத்தொகை அப்படின்னு சொன்னாலே ஊறுகாய்ங்கிற சொல்ல தான் பெரும்பாலும் எடுத்துக்காட்டாக சொல்லுவாங்க. ஊறுகாய்ங்கிற இந்த சொல்லில் ஊறு கூட்டல் காய் அப்படின்னு ரெண்டு சொல் இருக்குது. ஊறு அப்படிங்கிறது வினையோடு தொடர்புடையது, காய் அப்படிங்கிறது பெயர், ஊறு அப்படிங்கிறது கட்டளையிடுற மாதிரி இருக்குது. அடுத்ததாக மூன்று காலமும் இதில் எப்படி மறைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். ஊறிய காய் அப்படின்னா முடிஞ்சு போனது இறந்த காலம், ஊறுகின்ற காய் அப்படிங்கிறது நடந்துக்கிட்டு இருக்கிறது நிகழ்காலம், ஊறும் காய் அப்படிங்கிறது இனிமே தான் நடக்க போகுது, அதனால எதிர்காலம். இப்படி மூன்று காலமும் இதில் அமைஞ்சிருக்கு. இப்படி வர்ற குறிப்புகளை வச்சு இது வினைத்தொகை சொல் அப்படின்னு எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். அடுத்தது சுடுசோறு அப்படிங்கிற சொல்ல பார்க்கலாம். சுடு சோறு அப்படின்னு ரெண்டு சொல்லு இந்த ஒரு சொல்ல இருக்குது. சுடுங்கிறது வினை, சோறுங்கிறது பெயர், சுடுங்கிறது கட்டளையிடுற மாதிரி இருக்குது. இதில் மூன்று காலம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். சுட்ட சோறு இறந்த காலம், சுடுகின்ற சோறு நிகழ்காலம், சுடும் சோறு எதிர்காலம் அப்படின்னு மூன்று காலம் அமைஞ்சிருக்கு. அதனால் இந்த சொல் வினைத்தொகை சொல். அடுத்ததாக படர்கொடி அப்படிங்கிற சொல்ல பார்க்கலாம். படர் கொடி அப்படின்னு ரெண்டு சொல்லு இந்த ஒரு சொல்லில் இருக்குது. படர் அப்படிங்கிறது வினைச்சொல், அதாவது வினையோட அடிச்சொல். கொடிங்கிறது பெயர் சொல். படருங்கிறது கட்டளையிடுற மாதிரி இருக்குது, அதாவது உத்தரவு போடுற மாதிரி இருக்குது. படர்ந்த கொடி, படர்கின்ற கொடி, படரும் கொடி அப்படின்னு மூன்று காலமும் இதில் இருக்குது. அடுத்ததாக வீசு தென்றல் அப்படிங்கிற சொல்ல பார்க்கலாம். வீசு தென்றல் அப்படின்னு ரெண்டு சொல்லு இந்த ஒரு சொல் இருக்குது. வீசுங்கிறது வினை, தென்றல் அப்படிங்கிறது பெயர், வீசுங்கிறது கட்டளையிடுற மாதிரி இருக்குது. வீசிய தென்றல், வீசுகின்ற தென்றல், வீசும் தென்றல் அப்படின்னு மூன்று காலமும் இதில் மறைஞ்சிருக்கு. அடுத்தது விரிமலர் அப்படிங்கிற சொல்ல பார்க்கலாம். விரி மலர் அப்படின்னு ரெண்டு சொல்லு இதில் இருக்குது. விரிங்கிறது வினைச்சொல், அதாவது வினையோட வேர்ச்சொல். மலருங்கிறது பெயர்ச்சொல். விரிங்கிறது கட்டளையிடுற மாதிரி இருக்குது. விரிந்த மலர், விரிகின்ற மலர், விரியும் மலர் அப்படின்னு மூன்று காலமும் இதில் மறைஞ்சிருக்கு. அதுக்கு அடுத்தது குடி தண்ணீர் அப்படிங்கிற சொல்ல பார்க்கலாம். குடி தண்ணீர் அப்படின்னு ரெண்டு சொல் இதில் இருக்குது. குடிங்கிறது வினைச்சொல், அதாவது வினையோட வேர்ச்சொல். தண்ணீருங்கிறது பெயர் சொல். குடிங்கிறது கட்டளையிடுற மாதிரி இருக்குது, முன்னாடி இருக்கிறவங்கள பார்த்து செய் அப்படின்னு உத்தரவு போடுற மாதிரி இருக்குது. குடித்த தண்ணீர், குடிக்கின்ற தண்ணீர், குடிக்கும் தண்ணீர் அப்படின்னு மூன்று காலமும் இதில் மறைஞ்சிருக்கு. அடுத்ததாக சுடுகாடு அப்படிங்கிற சொல்லலையும் அத்தனை குறிப்புகளும் இருக்கும். அதை மூன்று காலமும் வர்ற மாதிரி பிரித்து பார்த்தா சுட்ட காடு, சுடுகின்ற காடு, சுடும் காடு அப்படின்னு வரும். அதே மாதிரி வளர்பிறை அப்படிங்கிற சொல்லுலையும் அத்தனை குறிப்பும் இருக்கும். இந்த சொல்லில் வளர்ந்த பிறை, வளர்கின்ற பிறை, வளரும் பிறை அப்படின்னு மூன்று காலமும் மறைஞ்சிருக்கு. இங்கே இடம்பெற்றிருக்கக்கூடிய உயர்கோபுரம், தாழ்கடல், வளர்தளம், காய்நெல், எரிவாள், மூடுபனி, ஆடுகொடி, அலைக்கடல் இப்படிப்பட்ட சொற்களையும் இதே மாதிரி வரக்கூடிய பிற வினைத்தொகை சொற்களையும் அந்த குறிப்புகளை வச்சு எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். எப்படி வந்தால் வினைத்தொகை சொல் அப்படின்னு பெரும்பாலான இலக்கணக்காரர்கள் சொன்ன கருத்து தான் இந்த காணொலியில் பதிவு செய்யப்பட்டிருக்கு.
வினைத்தொகை சொல்ல ரெண்டாக பிரிக்கும் போது ரெண்டாவது சொல்லோட செயல்பாடு எதுவோ அதுதான் முதல் சொல்லாக இருக்கணும் அப்படின்னு பரிமேலழகர் உரை குறிப்பில் ஒரு கருத்து இருக்குது. அந்த கருத்து இங்கே பதிவு செய்யப்படலைங்கிறது குறிப்பிடத்தக்கது. பண்புத்தொகை, உவமைத்தொகை, வேங்கொள் வினைமுற்று உள்ளிட்ட இலக்கண குறிப்புகள் அடுத்தடுத்த காணொலிகளாக இடம்பெறும். TNPSC, TRB, NET, SET உள்ளிட்ட தேர்வுகளுக்கான இதற்கு முந்தைய காணொலிகள் தேவைப்படுறவங்களும், 10, 11, 12ஆம் வகுப்புகளுக்கான காணொலிகள் தேவைப்படுறவங்களும் விளக்கப்பட்டிங்கிற டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கக்கூடிய இணைப்புகளை சொடுக்கி கண்டும் கேட்டும் பயன்பெறுங்கள். விருப்பக்குறியிடுங்கள், பகிருங்கள், இணையுங்கள். Like, share and subscribe. நன்றி.